பழைய ஏற்பாட்டு கதைகள். கடவுள் ஆபிரகாமை அழைத்தல். நோவாவின் புத்திரரில் சோமுடைய வழிமரபில் வந்தவர் தெராகு. அவருக்கு ஆபிராம், நாகோர், ஆரோன் என்ற மூன்று புத்திரர்கள் இருந்தனர். அவர்கள் கல்தேயருடைய ஊர் என்னும் நகரில் வசித்து வந்தனர். ஊர் நகரத்து மக்கள் கடவுளை பற்றி அறியாதிருந்தார்கள். கல்லாலும் மரத்தினாலும் களிமண்ணினாலும் செய்த சிலைகளை கடவுளாக வணங்கி வந்தனர். எனவே தெராகு தம் மகன் ஆபிராமையும் அவனது மனைவி சாராவையும் தன் மகன் ஆரோனின் புதல்வன் லோத்தையும் அழைத்து கொண்டு தாம் தங்கியிருந்த ஊர் என்ற கல்தேயரின் நாட்டை விட்டு கானான் நாட்டை நோக்கி புறப்பட்டு சென்றனர். அவர்கள் நெடுதூரம் வனாந்திர வழியாய் பிரயாணம் பண்ணி காரான் என்ற இடத்திற்கு வந்ததும் அங்கேயே தங்கி வாழலாயினர். தெராகு இருநூற்றி ஐந்து வயதாக இருந்தபோது கரானில் இறந்தார். ஆபிராம் எழுபத்தி ஐந்து வயதுடையவனாய் இருந்தபோது ஆண்டவர் ஆபிராமை அழைத்து, நீ இங்கு இருப்பது நல்லதல்ல. நீ உன் நாட்டிலிருந்தும் உன் இனத்தவரிடமிருந்தும் உன் தந்தை வீட்டிலிருந்தும் புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் நாட்டிற்கு செல். நான் உன்னை பெரிய இனமாக்குவேன், உனக்கு ஆசி வழங்குவேன், உன் பெயரை நான் சிறப்புற செய்வேன். உன் வழியாக மண்ணுலகின் மக்களினங்கள் அனைத்தும் ஆசி பெறும் என்றார். ஆபிராம் ஆண்டவரின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து தன் மனைவி சாராவையும் தன் சகோதரன் ஆரோனின் புதல்வன் லோத்தையும் தான் சேர்த்திருந்த செல்வத்துடனும் வைத்திருந்த ஆட்களுடனும் தான் அறியாத நாட்டிற்கு புறப்பட்டு சென்றார். ஆபிராமுடைய பயணம் கடினமானதாக அமைந்தது. அவர் பகலின் வெயிலையும் பொருள்படுத்தாது மலைகளையும் கரடுமுரடான பாதைகளையும் ஆறுகளையும் கடந்து செக்கேமில் கானானியர் இருந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தார். ஆண்டவர் மீண்டும் ஆபிராமை சந்தித்து, உன் வழிமரபினருக்கு இந்த நாட்டை கொடுப்பேன் என்றார். ஆபிராம் அங்கே ஆண்டவருக்கு ஒரு பலிபீடத்தை எழுப்பி ஆண்டவரது திருப்பெயரை தொழுதார்.
கடவுள் மீண்டும் ஆபிரகாமுக்கு தோன்றி, நான் எல்லாம் வல்ல இறைவன், எனக்கு பணிந்து நடந்து மாசற்றவனாயிரு. நான் உன்னை எண்ணற்ற நாடுகளுக்கு தந்தையாக ஏற்படுத்துவேன். உன் வழிமரபினரை விண்ணுலகத்து விண்மீன்களைப் போலவும் மிக பெருமளவில் பெருக செய்வேன். எனவே இது முதல் உன் பெயர் ஆபிராம் அன்று, இனி நீ ஆபிரகாம் என்று அழைக்கப்படுவாய். மேலும் கடவுள் சாராவுக்கு ஆசி வழங்கி, அவள் வழியாக ஒரு மகனை தருவேன். அவள் பெரிய வழிமரபினருக்கு தாயானபடியால் இது முதல் அவள் பெயர் சாராய் அன்று, அவள் இனிமேல் சாரா என்று அழைக்கப்படுவாள். அப்பொழுது ஆபிரகாமுக்கு வயது தொன்னூற்றி ஒன்பது. எனவே சாரா சிரித்தாள். ஆண்டவரே, நான் வயது முதிர்ந்தவளாய் இருக்கிறேன், எங்களுக்கு பிள்ளைகள் பிறக்குமா என்றாள். அதற்கு ஆண்டவர், உன் மனைவியாகிய சாரா ஒரு மகனை பெறுவாள், அவனுக்கு ஈசாக் என்று பெயரிடுவீர் என்றார். ஆபிரகாம் சாராவுக்கு கடவுள் வாக்களித்தபடியே அவர்களது முதிர்ந்த வயதிலேயே ஒரு மகனை பெற்று அவனுக்கு ஈசாக் என பெயரிட்டனர்.